கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. கர்த்தர் நம்மை கடந்த ஒன்பது மாதங்கள் கண்மணி போல பாதுகாத்து இன்றைக்கு புதிய மாதத்தில் ரெண்டாம் தேதியை காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஆக இந்த நாள் தின தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபு முப்பத்தி ஏழு ஐந்து. தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமர பண்ணுகிறார், நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். அல்லேலூயா. இங்கே வசனத்தினுடைய பிற்பகுதி செய்திக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி முப்பத்தி ஏழு ஐந்தினுடைய பிற்பகுதி, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். அல்லேலூயா. அதாவது நாம் ஜீரணிக்க முடியாத, நம்ப முடியாத, நம்புவதற்கு ஏதுவில்லாத காரியங்களை அவர் செய்கிறார். விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம், விசுவாசிகளின் தாயாகிய சாராள் வயது சென்றவர்களாக இருந்தும் பிள்ளை பெறுவோம் என்ற அந்த விஞ்ஞான பிரகாரமான சூழ்நிலையில் கிடையாது. காலம் கடந்து போனது. தொண்ணூறு வயசு அம்மாவுக்கு, ஐயாவுக்கு நூறு வயசு. ஆனாலும் கர்த்தர் பாருங்க, இந்த யோபு சொன்ன மாதிரி கிரகிக்கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். எப்படின்னு சொன்னால் பாருங்க, தொண்ணூறு வயதில் ஆபிரகாம் நூறு வயதில் இருக்கும்போது ஈசாக்கு கொடுத்தார். இது கிரகிக்கூடாத காரியம் தானே, நம்ப முடியாத காரியம் தானே, ஜீர்ணிக்க முடியாத காரியம் தானே. பாருங்க, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் பாருங்க. ஆகதான் அவர் பெரிய காரியங்களை செய்கிற தேவன். வனாந்தரமான இடம், மூணு நாள் பிரசங்கம், ஜனங்க போகவே இல்லை. ஜனங்களுக்கு ஆகாரம் கொடுன்றாரு. ஒரு சீசன் சொல்ல முந்நூறு பணத்துக்கு வாங்கிட்டு வந்தால் கூட போதாதுன்றான். இன்னொரு சீசன் சொல்ல இது வனாந்தரமான இடம், என்ன இருக்குன்னு கேட்குறான். அப்போ உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது தேடி பார்த்து ஒரு சின்ன பையன்கிட்ட அஞ்சு அப்பம் ரெண்டு மீனுக்குது, ஐம்பது ஐம்பது பேரை உட்கார வைத்து பந்தி விசாரிப்பு செய்தார். ஐயாயிரம் பேர் சாப்பிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், இது கிரகிக்கூடாத பெரிய காரியம் தானே. அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் ஒரு ஆளுக்கே பத்தாது. ஆனால் கர்த்தர் ஐயாயிரம் பேர் மீதியான துணிகளை பன்னெண்டு கோடியில் எடுக்க வைத்தார். அதான் நம்முடைய ஆண்டவர். கிரகிக்கூடாத, ஜீர்ணிக்க முடியாத, நம்புவதற்கு ஏதுவில்லாத சூழ்நிலையிலும் கூட பெரிய காரியங்களை செய்கிறவர். அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில செய்கிறவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தையை நம்பி அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி நடப்போம். நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து இந்த புதிய மாதத்தில் நாம் கிரகிக்கூடாத பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய ஊழியங்களில், நம்முடைய வியாபாரத்தில், நம்முடைய படிப்பில், வேலையில் அவர் செய்ய வல்லவர். அவர் நேற்றும் இன்றும் மாறாதவர். ஜெபிப்போமா? நேசி நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கிரகிக்கூடாத பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறதுக்காக நன்றி. உதாரணமாக ஆபிரகாமை குறித்து நாங்கள் பார்த்தோம். ஆகவே ஆபிரகாம் போல நாங்களும் விசுவாசம் உள்ளவர்களாக வாழ்ந்து அந்த பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்ள உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.